ராம ராமா. ஜூலை 4ஆம் தேதி ஆனி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நவமி மாலை 6:22 வரைக்கும் நவமி இருக்குது. சித்ரா நட்சத்திரம் இரவு 7 மணி வரையும் சித்ரா நட்சத்திரம் இருக்குது. சிவயோகம் கௌலவகரணம். இன்றைய தினம் சுதர்சன ஜெயந்தி. சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்கிறோமே, கோவில்களில் பிரசித்தமாக இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார், மகாவிஷ்ணுவனுடைய கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார், அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். சத்ருக்கள் எல்லாம் நாசம் பண்ணிடுவார். திருஷ்டி தோஷத்தை அடியோட போக்கடிக்கக்கூடியதான ஒரு தெய்வம் சுதர்சனர் அப்படிங்கிறவர். ஸ்ரீ மகா சுதர்சன ஜெயந்தி, அவருடைய ஜெயந்தி தினம் இன்றைய நாள். அதனால் அவசியம் அனைவரும் சக்கரத்தாழ்வாரை போய் சேவிக்கணும். சுதர்சனாஷ்டகம்னு இருக்குது, அந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். கோவிலில் போய் சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் பிரதட்சணம் பண்ணலாம், நமஸ்காரம் பண்ணலாம். பகவானை அவசியம் பூஜிக்க வேண்டிய நாள். நாளைய தினம், அதாவது 5ஆம் தேதி ஜூலை 5 சனிக்கிழமை ஆஷாதசமி அப்படின்னு ஒரு விசேஷ நாள். இன்னைக்கு திக்கு, அதாவது டைரக்ஷன், அந்த ஒவ்வொரு டைரக்ஷன் இருக்கு இல்லையா, 4 டைரக்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு உரியதான தேவதைகளை பூஜை பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது.